உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே.
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே.
ஒவ்வொன்றும்
விதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும்.
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே,
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே.
ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே.
பணம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுக வேண்டும், தனம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். நாராயணா,
பணமுள்ளவர் குணமுள்ளவர் மனதுக்கு சுக வேண்டும், தனமுள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும்.
ஆரெங்கும் நீ விட்டு ஊரெங்கும் சோரிட்டு
ஆரென்று நீர் விட்டு ஊரென்று சோரிட்டு
நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, உந்தன் அருள் வேண்டுமே.
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே,
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே.
ஒவ்வொன்று நீ செய்யும் அதிகாரமே.
பாடுபட்டவன் பாட்டாளி இவன் மாடிக்கு வர வேண்டும், பஞ்சம் என்பதே எல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும். நாராயணா,
போடப்பட்டவன் பாட்டாளி அவன் ஆடிக்கு வர வேண்டும், பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வில் பாரதம் பெற வேண்டும்.
நாடெங்கும் சேமங்கள் வீடெங்கும் லாபங்கள்,
நாடெங்கும் சேமங்கள் நாடெங்கும் கணங்கள்
நாளுக்கு நாள் போங்க அருள் வேண்டுமே, உந்தன் அருள் வேண்டுமே, முருகா அருள் வேண்டுமே,
உலகம் முருகா.
அருள் வேண்டுமே. ஓம் நமோ நாராயண நமக, ஓம் நமோ நாராயண நமக, ஓம் நமோ நாராயண நமக. ராதா, அம்பிகா, கௌசல்யா, ஜெயப்பிரியா, எல்லார் பிரியா, பவதாரணி, மணிமேகலை, இத்தனை பெண்களையும் சந்தித்தேன். இத்தனை பெண்களையும் சந்தித்து நான் இல்லறத்தில் இருந்த துறவரம் கொண்டுள்ளேன். கடைசியாக ஒரு பெண்ணை சந்தித்தேன். அவள் தான் கிறுக்கு முண்டை ராதா செல்வி என்கிற பெண்ணை சந்தித்தேன்.
யாரது?
அவளை சந்தித்தில் இருந்து எனக்கு பெண்ணாசையே வேண்டாம் என்று நான் இல்லறத்தில் இருந்த துறவரம் கொண்டுள்ளேன். நான் ஒரு நாளைக்கு ஒரு ஊரில் நாடகம் நடிக்கக்கூடாது என்று எனது அப்பனாகப்பட்டவன் தக்க சாகப்பட்டதா? ஆர்வ கோளாறு. சுருக்கம் வாசிங்க,
ஒத்துக்க மாட்டேங்கிற.
லென்த்தா வாசிக்கிறீங்க.
அப்பதான் ஒத்துக்கிற.
அஞ்சரை மணிக்கு தான் நாடகம் முடியும்.
அதனாலதான் இவ்வளவு நீளமா அடிக்கிறான்.
நான் ஒரு நாளைக்கு நாடகம் நடிக்க கூடாது என்று அப்பா பட்டவன் தக்க சாகப்பட்டதா?
தூங்கி வச்சு வச்சிருக்கிறீங்க. நான் என்னடா ஈ ஈன்னு பயந்து.
ஏய் மலேசனே, ஏய் மோகன்தாசனே, முத்தரசனே,
சாமிகள் இருங்க, வேலையை பா வேலை பார்த்துக்கிட்டு
ஏப்பா என்ன நம்ம என்னமோ தூசிக்கல நாடகம் ஆடுற மாதிரி எல்லா சாமானையும் தொடக்கிறீங்க.
வேலை பார்த்துக்கிட்டு போய் பேசாதீங்க சாமி, பேச்சுக்க.
ஆனா நீங்க மூணு பேரும் தொடச்சா கூட நான் ஏத்துக்கிறவங்க.
சரிங்க சாமி.
தாளக்காரருக்கு தாளத்துக்கு வேர்க்குதுன்னு சொல்லி வீசுறாரு இந்த பனிக்காலத்துல. அதை நினைக்கும் போதே என் உள்ளமே கருகுது.
ஒட்டிக்கும்ல ரெண்டு சப்புன்னு ஒட்டிக்கிச்சுன்னா அப்புறம் எச்சி துப்பி அதை பண்ணுவீங்க.
இருக்கட்டும், கொஞ்சம் கூட மன சாட்சி இல்லாம துணைத்த ஒரு கத்திரிக்கை வச்சு வீசிக்கிட்டு இருக்க. ஆகையா காரைக்குடி சங்கம், மதுரை சங்கம், மணப்பாறை சங்கம், புதுக்கோட்டை சங்கம், அய்யலூர் சங்கம், இத்தனை சங்கத்துக்கு வேக்க தூக்கி கொண்டு போய் நான் போய் லோ லோ என்று அலைந்து நான் நாடகம் ஆட வேண்டும் என்று அப்பாப்பட்டவன் தக்க சாகப்பட்டதா? இங்கு ஒரு போலிச்சாமியார் வருகை தந்ததாக என் ஞான திருஷ்டியில் கண்டேன்.
சுவாமிகள் போலி சாமியார்
உண்மைதான் அப்பா?
போலி சாமியாரா?
ஆமா ஆமா.
முதல்ல வந்தாரா? ஐயா, இது தெரியாம நாங்க மங்கடி மங்கடி போட்டு வாங்கிட்டோம்.
வேர்க்க வேர்க்க வாதிச்சிருக்கோம்
யார் வந்த பிள்ளைகளோ இப்படி அடிச்சு சாகணும்னு உங்க தலையில பிரம்மன் எழுதியிருக்காங்க.
என்ன சொல்றீங்க?
சாமி.
என்ன பண்றது?
ஐயா
சாமி தங்களுக்கு
இந்த பூலகத்தில் ஒரு நாரதர் தான் இருக்க வேண்டும், இரண்டு நாரதர்கள் இருக்கக்கூடாது.
ஆமா,
இந்த பூலகத்தில் ஒரு முறையில் ஒரு கத்தி தான் இருக்க வேண்டும். இரண்டு கத்தி இருந்தால் உரை ரெண்டாக கிழிக்கப்படும்.
கேட்டுக்க கேட்டுக்க சாமி சொல்றத.
என்ன சொல்றீங்க?
ஒரு முறையில் ஒரு கத்தி தான் இருக்கணும்,
ஒரு கத்தி தான் இருக்க வேண்டும், இரண்டு கத்தி இருக்க கூடாது.
இருக்கக்கூடாது.
சாமி, நீங்க நீக்குற படம் பார்த்திருக்கீங்களா?
நீ என்னைக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு ஓகோ செல்லு வாங்கி கடை சீட்ல படுத்துக்கிட்டு வீடியோ பார்த்துக்கிட்டே வந்தீங்க, அப்பவே எனக்கு தெரியும் ஏதோ பாக்குறேன்னு தெரியும்.
சரி, என்ன சுவாமிகள்? சுவாமிகள் கோவப்படாதீங்க.
ம் ம் என்ன?
என்ன சொல்ற அப்படி? லெதர், அதாவது உரம் வந்து லெதர் தானே, ரெண்டு கத்தினா நாலு உரம் வைக்கலாம்னு சொல்றா அப்படி.
ஓ
அப்பா, இவர் வேற ஒரிஜினல் சாமி. என்ன கேட்கறமா கேளு.
ஆமாப்பா.
சுவாமிகள் ஒரிஜினல் சாமிங்கிறீங்க, ஒரு சிறிய சந்தேகம் சுவாமிகள்.
கேளுங்க கேளுங்க கேளு. ம்
சாமிகள் ஒன்று வீணை போட்டிருப்பாங்களே,
அருமையான கேள்வி.
அதற்காகத்தான் நீ ஹார்மோனியம் பெட்டி சிறப்பாக வாசிக்கிறாய். நாரதர் என்றால் வீணை எங்கே என்று கேட்கிறாய்.
ஆ
இத்தனை பேருக்கு அந்த சந்தேகம் வந்ததா? உமக்கு மட்டும் வந்தது ஏன்? அதான் அறிவாய். நாரதர் என்றால் வீணை என்று கேட்கிறாய்.
ஆமா.
நான் ஆகாய மார்க்கமாக ககன மார்க்கமாக பறந்து வந்தேன் அல்லவா? இமயமலை உச்சியில் வந்தேன்.
ஓ,
இமயமலை உச்சியின் வீணையை இடித்தது. அந்த வாயிலாத மலை என் வீணையை கேட்கிறது என்று அந்த இமயமலை உச்சியில் என் வீணையை தவம் புரிய வைத்துட்டு வந்துள்ளனப்பா.
எது?
சாமி
ஆ ஏனே நம்புறது மாதிரியா இருக்கு.
தவம் புரிகிறதுக்கு வீணையா? ஏப்பா, அவர் என்ன அடகு கடையில வச்சோம்னு சொல்றாரு?
ஏய் இருக்கும்பா.
அவர் தவம் புரியறதுக்கு இமயமலையில வச்சுட்டு இருக்கிறார். நீ என்ன நம்புற மாதிரி இருக்குன்னா அவர் என்ன அடகு கடையில வச்சுட்டு வந்த மாதிரில பேசுறீங்க.
இருக்கலாம் இருக்கலாம்.
சாமி, எனக்கு சிறிய சந்தேகம்.
கூறும்.
அந்த சாமியார் வந்து பூணூல் போட்டிருந்தார், நீங்க பூணூலே போடலை, என்ன காரணம்?
பூணூல் உள்ள தொங்குது வந்து வாரு.
உங்களுக்குமா
எல்லாருக்கும் தான் தொங்குது, பூரா பனியில சுருங்கி போய் கிடக்கு.
சாமி, எனக்கு ஒரு சந்தேகம்.
உனக்கும் சந்தேகமா?
ஆமா, ரெண்டு பேரும் கேட்டா அப்புறம் எனக்கு சந்தேகம் வராதா?
கேளு கேளு கேளு.
ஆமா சாமி, கையில பூவெல்லாம் சுத்தி இருக்கீல, உங்களுக்கு என்ன இன்னைக்கு முதலிரவா?
ம் எதுவும் பொம்பளை கூட கூட்டி விட போறியா?
ஏன் எனக்கு ஒண்ணு கூட்டிட்டு வாங்கல?
நான் அந்த ஆசவாசங்களே இல்லாமல் முற்றும் துறந்த முடிவரப்பா.
ஓ
தப்பா எதுவும் பேச வேண்டாம்.
ஆமா, இன்னொரு சந்தேகம்.
என்ன மறுபடியுமா?
சாமி, எனக்கும் ஒரு சந்தேகம் சாமி.
உனக்குமா?
சந்தேகத்தை தீர்த்து வையுங்கள்.
கேளு.
எல்லாம் சப்பலா கட்ட வச்சிருக்காங்களே, கையில காமிங்க.
ஓ, சத்ததால கட்டை.
இது அப்படி இல்லை, பணமட்ட மாதிரி தெரியுது.
இது இது பணமட்ட மாதிரி இருக்கு உனக்கு.
ஆமா,
அதுல என்ன சந்தேகப்படுறீங்க?
மாமியாவை வைத்திருக்கிற ஆண்களுக்கு பூராமே இது பணமட்ட மாதிரி தான் தெரியும்.
இது சப்தத்தால
சத்தம் கட்டேதான்.
அண்ணே, இது சப்தத்தால கட்டதான்.
ஏன் இல்லைன்னா?
இல்லைன்னா இல்லைன்னா மாமியா வச்சிருக்க சொல்லிடுவாங்க. ஆமா சாமி, இது சப்தத்தால கட்டதான்.
இந்த போலி சாமியாரை நான் சந்திக்க வேண்டும். ஓம் நமோ நாராயண நமக, ஓம் நமோ நாராயண நமக, ஓம் நமோ நாராயண.